ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நாம் அதிகாலையில் தேவனோடு தேவனுடைய வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இந்த நாளில் தியானத்தின் வார்த்தை மார்க்கு ஆறாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி நான்காவது வசனம். இயேசு கரையில் வந்து அநேக ஜனங்களை கண்டு அவர்கள் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி அநேக காரியங்களை அவர்களுக்கு உபதேசிக்க தொடங்கினார். இங்க ஒரு இடத்துல உபதேசித்து கொண்டு வருகிறார். அவங்க சாப்பிடக்கூட நேரம் இல்லாதபடியால் இந்த ஜனங்கள் அநேகர் வருகிறவர்களாயும் போகிறவர்களாயும் எனக்கு சுகம் வேண்டும், எனக்கு அஹ் அநேக காரியங்களை கொண்டு இயேசு நெருக்குகிறார்கள். இப்போ தனியா ஒரு இடத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டின்னு வராரு. அப்போ அப்படி வரும்பொழுதும் முன்ன அநேக ஜனங்கள், பின்னாடி அநேக ஜனங்கள். அப்படி அது அப்பதான் அந்த மலை மேல் போய் போய் பாக்குறாரு. பார்க்கும்போது அந்த ஜனங்கள் மேய்ப்பன் இல்லாத ஆடுகள் போல் இருக்கிறதுனால அவர் மேல் மனதுருகி அநேக காரியங்களை உபதேசித்தார் என்று வேதம் சொல்கிறது. மேய்ப்பன் இல்லாத ஆடுகள் என்றால் என்ன தெரியுமா? நல்ல மேய்ப்பன் இல்லாத ஆடு. ஏனென்றால் அந்த இடத்துல மேய்ப்பன்னா சபை இல்லாத ஆஹ் தேசம் அல்ல இஸ்ரவேல் தேசம், ஆஹ் மேய்ப்பன் இல்லாத தேசம் அல்ல. பிதாக்கள் பிதா உருவாக்கின, கர்த்தர் உருவாக்கின, தனக்கென்று உருவாக்கின தேசம் தான் இஸ்ரவேல் தேசம். அந்த இஸ்ரவேல் தேசத்துல நடக்கிற காரியங்களை தான் இப்ப நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். அந்த இடத்துல பாருங்க, அநேக சபைகள் இருக்கிறது, ஆனால் சத்தியம் இல்லை. அதை தான் அவங்க இங்க சொல்லுகிறார் பாருங்க. வாசிக்கலாம். இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இரண்டு மூன்றாவது வசனம் வாசிக்கலாம்.
ஆகையால் நீங்கள் கைக்கொள்ளும்படி அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கைக்கொண்டு செய்யுங்கள். அவர்கள் செய்கையின்படியோ செய்யாதிருங்கள். ஏனெனில் அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள்.
ஹல்லேலூயா. ஆகையால் நீங்கள் சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், அவங்க கை கொள்ளுகிறபடி நீங்கள் செய்யுங்கள், ஆனால் அவர்களை போல நீங்க அவங்கள அவர்கள் செய்கின்படி நீங்கள் செய்யாதீர்கள். ஏனெனில் அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்யாமல் இருக்கிறார்கள். அல்லேலூயா. ஒரு போதகனானவன், ஒரு ஊழியக்காரனானவன், ஒரு தீர்க்க தரிசியானவன் எதை போதிக்கிறானோ அந்த போதனையில் அவன் சரியா நிற்க வேண்டும். அல்லேலூயா. எதை சொல்கிறானோ, தேவனுடைய வார்த்தையுமா இருந்தாலும் சத்தியமா இருந்தாலும் நல்ல வழியா இருந்தாலும் எதை அவன் சொல்லுகிறானோ அந்த வழியில அவன் சரியா நிற்க வேண்டும். அல்லேலூயா. ஆனா இவங்க சரியா இல்லை. பாருங்க, அடுத்த வசனம் சொல்லுகிறது, சுமப்பதற்கு பாரமான சுமைகளை கட்டி மனுஷர் தோள் மேல் சுமந்து சுமத்துகிறார்கள், தங்களோ ஒரு விரலினாலும் அவர்களை தொடமாட்டார்கள். இந்த பாரமான காரியங்கள் என்றால் கர்த்தருடைய வழிகள், இந்த வழிகள்லாம் இப்படி நடக்கணும், பரிசுத்தமா இருக்கணும், உண்மையா இருக்கணும் அப்படின்ட்டு இவங்க நிறைய சொல்றாங்க. ஆனா அதை ஒரு நுனியால கூட இவங்க தொடக்கூட மாட்டேன்றாங்க. அல்லேலூயா. பாருங்க, இவங்க அநேக வார்த்தைகள் கிரியைகள்லாம் மனுஷர் காண வேண்டும் என்று செய்கிறார்கள். தங்கள் காப்பு நாணல்களை அகலமாக்கி தங்கள் வஸ்திரங்களை தொங்கல்கள் பெரிதாக்கி விருந்துகளில் முதன்மையான இடங்களையும் ஜெப ஆலயங்களில் முதன்மையான ஆசனங்களையும் முதல் இடம் பெருமைக்கான இடம், நான் தான் முதல்ல உட்காரணும். ஆனா இப்படிப்பட்ட காரியத்துல இவங்க அதிகமா ஆசைப்படுறாங்களே தவிர கர்த்தருடைய வார்த்தையில அவங்க சரியா நிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துல அவங்க ஜாக்கிரதையா இல்லை, சரியா இல்லை. அதனாலதான் டீச்சர்களை பார்த்து சொல்றாரு, அவங்க சொல்றதை நீங்க செய்யுங்க, ஆனா அவங்கள போல நீங்க இருக்காதீங்க. ஏன்னா அவங்க சொல்றாங்க, அவங்க செய்யாம இருக்கிறாங்க. அவங்க பாருங்க, சுமை சுமையா அவங்க விசுவாசிங்க மேல வைக்கிறாங்க, ஆனா அவங்க ஒரு விரலால கூட தொட மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உதாரணத்துக்கு இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம் பாருங்க. யோவான் பத்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் வாசிக்கலாம் பாருங்க.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆட்டு தொழுவத்துக்குள் வாசல் வழியாய் பிரவேசியாமல் வேறு வழியாய் ஏறுகிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாய் இருக்கிறான்.
அல்லேலூயா. தொழுவம் என்பது பரலோக ராஜ்யம், வாசல் என்பது இயேசு கிறிஸ்து. அதனாலதான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். அந்த வாசல் வழியாய் போனாதான் தொழுவத்துக்குள்ள பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக முடியும். ஆனா இவங்க இயேசு கிறிஸ்துவின் சத் இயேசு கிறிஸ்துவையே முதல்ல ஏற்றுக்கொள்ள மாட்டேன்றாங்க. ஒண்ணு அப்படின்னாலும் சத்தியம், உண்மையான சத்தியம் என்ன, போதனை என்ன, எதையுமே அவங்க புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. அல்லேலூயா. ஒரு போதனை நிக்கிறவங்க அந்த போதனையில அவங்க சரியா நிக்கணும். அதனாலதான் பவுல் சொல்றான், நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறேன், நீங்கள் என்னை பின்பற்றுங்கள். இயேசு கிறிஸ்து எப்படி இருந்தாலோ போதிக்கிறவங்க அப்படியே இருக்கணும். தாழ்மை, உண்மை, பரிசுத்தம் எல்லாம் இருந்தாதான் அவருடைய தொழுவத்திற்குள்ள நாம பிரவேசிக்க முடியும். வசனம் வாசல் இரண்டாவது வசனம் சொல்கிறது பத்து ரெண்டு, வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவனோ ஆடுகளின் மேய்ப்பனாய் இருக்கிறான், வாசலை காக்கிறவன் அவனுக்கு திறக்கிறான். வாசலை யார் காக்கிறாங்களோ, யாருன்னா இயேசு கிறிஸ்துவை காக்கிறவர்கள் தான் திறக்கிறார்கள். நல்ல வழியை யார், சத்தியத்தை யார் சொல்லி வழி நடத்துகிறார்களோ அவங்க தான் அந்த பரலோக ராஜ்யத்தின் வழியாக, இயேசு கிறிஸ்துவின் வழியாக திறந்து பரலோக ராஜ்யத்துக்கு உள்ள அனுப்ப முடியும். இவங்களுக்கே நல்ல வாசல் எது என்பது தெரியல, போதகர்களுக்கே நல்ல சத்தியம் என்பது தெரியல. இன்னமும் பாருங்க, இப்போ அப்ப கூட இல்லை, இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம இடத்துலயே பாருங்க, அநேக பெருமைக்கான காரியங்கள். முன்ன உட்காரணும், நான் முன்னாடி உட்காரணும், என் பேர் முன்னாடி போடல. யோசிச்சு பாருங்க, இப்பவும் அந்த காரியங்கள் இருக்கிறது. யாராச்சும் விட்டு கொடுக்குறாங்களா? விட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏன்? அது அந்த பொறாமைக்கான காரியங்கள். நான் தான் முன்ன நிக்கணும், நான் தான் முன்னாடி உட்காரணும். இது அன்னைக்கே ஆண்டவர் சொல்லிட்டார். ஆகையால வேதம் என்ன சொல்லுகிறதோ, ஒருவன் முன்னிற்க விரும்பினால் அவன் எல்லாருக்கும் பராமரிக்க கடவன். இப்படி அநேக காரியங்களை அவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் வகையால ஒரு ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷனுக்கு போனா கூட பின்னாடி உட்கார சொல்லியிருக்கிறாரு. இதுதான் தாய்மைக்கான காரியங்கள். அல்லேலூயா. இந்த காரியங்கள் நம்ம இடத்துல இருக்கும்போதுதான் நம்மை பார்த்து விசுவாசிகள் இயேசு கிறிஸ்துவை சரியாய் பின்பற்றுவார்கள். அந்த உண்மையாய் இருப்பதும், சத்தியத்துல நடப்பதும், தாழ்மையாய் இருப்பதும், விட்டு கொடுப்பதும், மன்னிப்பதும், தானம் தர்மம் பண்ணுவதும், இப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம இடத்துல இருக்கும்போது, ஐ மீன் போதகர் நல்ல மேய்ப்பன் இடத்துல இருக்கும்போது அந்த மேய்ப்பனத்தில் இருக்கிற ஆடுகள் தான் வாசல் வழியாய் உள்ள பிரவேசிக்க முடியும். அல்லேலூயா. வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.